அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் கால்பிடியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாள் அதிகாலை இந்த நோன்பு காலத்தை மக்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் ஏமனில் அமெரிக்கா நடத்தி இருக்கக்கூடிய கொடூரமான தாக்குதல் வெறியாட்டம் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிகாலையிலேயே அமெரிக்கா நடத்திய இந்த தாக்குதலில் 39 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஏமனினுடைய தலைநகரம் சனா மற்றும் பல்வேறுபட்ட கவுதி படையினருடைய இலக்குகளை இலக்கு வைத்து F-16 விமானங்கள் மூலம் தாங்கள் தாக்குதலை நடத்தியதாக அமெரிக்கா குறிப்பிட்டாலும் கவுதிகளுடைய ட்ரேடர்கள், ஏவுகணை அமைப்புகள், வான் பாதுகாப்பு சாதனங்கள் போன்றவற்றை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக அமெரிக்கா குறிப்பிட்டாலும் கூட அங்கு உயிரிழந்தவர்களில் அதிகளவானவர்கள் சிறிய குழந்தைகள், பெண்கள் என்று கூறப்படுகின்றது. அது தொடர்பிலான வீடியோ பதிவுகளும் வெளியாகி மிகப்பெரிய துயரத்தை கொடுத்திருக்கின்றது. யூடியூப் நிறுவன விதிமுறைகளின்படி அவற்றை நாங்கள் இங்கு பதிவேற்ற முடியவில்லை. சனா மட்டுமல்ல, ஏமனில் கவுதி படைகளினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தென்பகுதி, கிழக்கு மாகாணம், பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது பரவலான தாக்குதல்களை F-16 விமானங்களை பயன்படுத்தி அமெரிக்கா மற்றும் அவர்களுடைய கூட்டணி படைகள் நடத்தி இருக்கின்றார்கள். இதில் மிகப்பெரிய உயிரிழப்புகள் பதிவாக இருக்கும் சூழ்நிலையில் ஏமனை சேர்ந்த கவுதி படை இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக பதிலடி இருக்கும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக செங்கடலில் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இருப்பவர்கள் கவுதி படைகள். அவர்களுடைய கோரிக்கைகள் மிகவும் எளிமையானவை. காசாவில் இஸ்ரேலினுடைய போர் நிறுத்தம் மீறல்கள், காசாவில் குறிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு செல்லக்கூடிய உணவு, மருந்து, சுகாதார பொருட்கள், இதர முக்கிய அத்தியாவசிய தேவைகளை தடை செய்வதை நிறுத்துங்கள். காசாவுக்கு உணவையும் மருந்தையும் மின்சாரத்தையும் வழங்குங்கள். அவ்வாறு காசாவை முற்றுகையிட்டு இனப்படுகொலையை நீங்கள் நிறுத்தாவிட்டால் நாங்கள் இஸ்ரேலிய கப்பல்கள் மீதும் கூட்டணி கப்பல்கள் மீதும் தாக்குதலை நடத்துவோம் என நேற்று முன்தினம் ஒரு வெளிப்படையான அறிவிப்பை கவுதிகள் விடுத்திருந்தார்கள். கவுதிகள் ஏனைய அரபுலக நாடுகளைப் போல வாய்ச்சொல் வீரர்கள் கிடையாது. எதை சொல்வார்களோ அதையும் செய்து காட்டக்கூடியவர்கள். அந்த நாட்டிலே மிகப்பெரிய வறுமை, ஏழ்மை நிலை, ஏற்கனவே உள்நாட்டு யுத்தத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள், பல்வேறுபட்ட சிக்கல்களின் மத்தியில் கூட காசாவில் இஸ்ரேலினுடைய அட்டூழியம் உச்சமடைந்த போது அந்த பாலஸ்தீனர்களுக்காக இஸ்ரேலை எதிர்த்து ஒட்டுமொத்த செங்கடலையும் முடக்கி காட்டியவர்கள். நூற்றுக்கணக்கான கப்பல்கள் கவுதிகளுடைய தாக்குதலுக்கு இலக்காகி இருந்தன. இஸ்ரேலிய கப்பல்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலுடன் தொடர்பட்ட எந்த கப்பல்களும் செங்கடலினால், ஏடன் வளைகுடாவினால், பாப் ஜல மண்டல சந்தியூடாக செல்ல முடியாத அளவுக்கு ஒரு தடையை, கடலில் ஒரு தடையை ஏற்படுத்தி இருந்தார்கள். அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல், அமெரிக்காவினுடைய பல விமான தாக்குதல்கள் இதற்கு முன்பும் ஜோ பைடன் காலத்திலும் நடத்தப்பட்டிருக்கின்றன ஏமனுக்குள். அவ்வாறு தாக்குதல்கள் நடத்தப்பட்ட போதிலும் கூட கவுதிகளின் உடைய தாக்குதல்களை இவர்களினால் தடுக்க முடியவில்லை என்பதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்தோம்.
பல வான்வெளி தாக்குதல்கள் பிரிட்டன், அமெரிக்கா, பிரான்ஸ் படைகள் இணைந்து நடத்தியிருந்தார்கள். அந்த தாக்குதல்கள் அனைத்தையும் மீறி உண்மையை கூற வேண்டுமானால் செங்கடலில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டணி படைகளும் கவுதிகளிடம் தோல்வியை தழுவிக் கொண்டிருந்தார்கள். இறுதியில் இவர்கள் கவுதிகளின் தாக்குதலை தடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்த போதுதான் குறிப்பாக காசாவில் ஏற்பட்ட போர் நிறுத்தம் காரணமாக தங்களுடைய தாக்குதலை நிறுத்துவதாக கவுதிகள் அறிவித்திருந்தார்கள். இதன் பின்னர் தான் அந்த செங்கடல் போக்குவரத்தில் இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளினுடைய கப்பல்கள் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனால் 42 நாட்கள் முதலாவது போர் நிறுத்தம் முடிவடைந்த பின்னர் குறிப்பாக இஸ்ரேல் பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்களை வன்முறை அதிகரித்திருந்தார்கள். போர் நிறுத்தத்தை குழப்புவதில் மிக பெரிய அளவிலான நடவடிக்கைகளை நெதன்யாகு அரசாங்கம் மேற்கொண்ட நிலையில்தான் நாங்கள் மீண்டும் தாக்குதலை தொடங்கப் போகின்றோம், நீங்கள் போர் நிறுத்தத்துக்கு மாறாக வேலை செய்ய தொடங்கி இருக்கின்றீர்கள், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிக்கொண்டிருக்கின்றீர்கள், பாலஸ்தீன மக்களின் இனப்படுகொலையை ஆரம்பித்து விட்டீர்கள், எனவே நாங்கள் தாக்குவோம் என்ற ஒரு அறிவிப்பை மேற்கொண்டிருந்தார்கள். கவுதிகளுடைய தாக்குதல் அறிவிப்பு வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் அதற்கு முன்பாகவே அமெரிக்கா முந்திக்கொண்டு கவுதி படையினரின் உடைய பகுதிகளின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். செங்கடலில் நேருக்கு நேராக கவுதிகளை எதிர்த்து நிற்க முடியாதவர்கள் செங்கடலில் கவுதிகளின் தாக்குதலில் இருந்து தங்களுடைய கூட்டாளிகளுடைய கப்பல்களை செல்வதை தடுக்க முடியாமல் அந்த பாதையையே பயன்படுத்தாமல் விட்டவர்கள் கோழைத்தனமாக அதிகாலையில் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது ஏமனுக்குள் சென்று தாக்குதல் நடத்தி குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவித்திருக்கின்றது இந்த ஆக்கிரமிப்பு அரசும் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு ஆதரவான நாடுகளும். எனவே ஒன்றை நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏமன் குடிமக்கள், அது காசாவிலாக இருக்கலாம், லெபனானிலாக இருக்கலாம், பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டிற்காக பல்வேறுபட்ட இழப்புகளை சந்தித்த மக்கள். தங்களுக்கு மரணம் ஏற்பட்டாலும் கூட இந்த பாலஸ்தீனம் மீதான அக்கிரமத்தை, அநியாயத்தை, அட்டூழியத்தை, ஆக்கிரமிப்பை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று இந்த போரிலே மிக பெரிய அளவிலான எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு காட்டியவர்கள். அது ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம், கவுதி படைகளாக இருக்கலாம், ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்களாக இருக்கலாம். மிகப்பெரிய படைகளை வைத்துக்கொண்டு எகிப்து, சவுதி அரேபியா, துருக்கி போன்ற நாடுகள் வெற்று அறிக்கைகளையும் வெற்று கோஷங்களையும் வெற்று தீர்மானங்களையும் இயற்றி கொண்டிருந்த போது களத்தில் இறங்கி இஸ்ரேலுக்கு எதிராக போர்க்களத்தில் நின்றவர்கள் இந்த லெபனானிய குடிமக்களும் ஏமன் குடிமக்களும் என்றால் அது நிச்சயமாக மிகையாகாது. அவர்கள் மிகப்பெரிய இழப்புகளையும் ஆக்கிரமிப்பு யூதர்களுக்கு ஏற்படுத்தி இருந்தார்கள். அதனுடைய கோபம்தான் செங்கடலில் அவர்களை கட்டுப்படுத்த முடியாததனுடைய விரக்தி தான் இன்று தங்களுடைய கூட்டாளி ட்ரம்பை வைத்து கவுதி படைகள் மீது ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தி காசாவில் எவ்வாறு பெண்களையும் குழந்தைகளையும் கொன்று குவிப்பதனூடாக ஆக்கிரமிப்பு படைகள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களை, எதிர்ப்பு போராளிகளை அடிபணிய வைத்து விடலாம் என்று ஒரு கனவு கண்டார்களோ அதே பாணியை தற்போது ஏமனுக்குள்ளும் செய்திருக்கின்றார்கள்.
ஆனால் ஏமன் கவுதி படையும் சரி, ஏமானிய மக்களும் சரி, இது ஒருபோதும் எங்களுடைய பாலஸ்தீன ஆதரவு நிலைப்பாட்டையும் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டையும் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது என்று மீண்டும் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் 39 பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். 104 பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களில் தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான குண்டுகள் பயன்படுத்தப்பட்டிருப்பதால் 20 பேருக்கு மேற்பட்டவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. எனவே இந்த பாலஸ்தீன மக்களுக்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கக்கூடிய ஏமானிய குடிமக்கள் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அங்கு காயமடைந்தவர்கள் விரைவாக குணமடைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனையும் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இப்படியான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் பாலஸ்தீனர்களை மட்டுமல்ல ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் ஒரு போருக்குள் தள்ளிவிடும் என்பதை அனைவரும் நினைந்து இந்த அரபுலக நாடுகள் இந்த தாக்குதலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான கண்டனங்களை அல்லது நடவடிக்கைகளை எடுப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. எடுத்தால் நிச்சயமாக இனிவரும் நாட்களிலாவது பொதுமக்களின் இழப்புகளை குறைத்து கொள்ள முடியும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் கவுதி படையிலான மீது தாக்குதல் நடத்தியது மட்டுமல்ல, ஏமானுக்குள் 40 பொதுமக்களை குழந்தைகள் பெண்கள் உள்ளாக கொலை செய்த பின்னர் அந்த தாக்குதல் நடைபெற்ற சில மணி நேரங்களில் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை விடுகின்றார். கவுதிகளுக்கு இது நாங்கள் முதலாவது எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றோம், தொடர்ச்சியாக எங்களுடைய தாக்குதல் இடம்பெறும், தீர்க்கமான சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நாங்கள் மேற்கொள்ளப்படுகின்றோம். ஈரான் கவுதி படைக்கு ஆதரவு அளிக்கக்கூடாது, ஈரான் கவுதிகளின் நடவடிக்கைகள் பயங்கரவாத நடவடிக்கைகளாக இருப்பதால் அவர்களுக்கு துணை செய்யக்கூடாது என்று ஈரானுக்கும் ஒரு அச்சுறுத்தல் விடுத்தார்கள். ஆனால் அமெரிக்கா அறிவிப்பு விடுத்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஈரானும் அதற்கு பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். வாஷிங்டனுக்கு, அமெரிக்காவுக்கு ஈரானின் வெளியுறவு கொள்கையை ஆணையிட எந்த அதிகாரமும் கிடையாது. 1979உடன் அது முடிவடைந்து விட்டது. இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டு இஸ்லாமிய குடியரசாக, ஈரானிய குடியரசாக ஈரான் இஸ்லாமிய புரட்சியின் பின்னர் புதிய இஸ்லாமிய ஆட்சி அங்கு மலர்ந்த பின்னர் ஈரானின் வெளியுறவு கொள்கையில் தலையிடும் அதிகாரம் அல்லது ஆணையிடும் அதிகாரம் அமெரிக்காவுக்கு கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி கூறுகின்றார், எங்களுக்கு ஆணையிடுவதற்கு, யாருக்கு உதவி செய்ய வேண்டும் உதவி செய்யக்கூடாது என்று கூறுவதற்கு அதிகாரமோ அல்லது வணிகமோ இல்லை. அப்பாவி ஏமன் குடிமக்களை கொல்வதை நிறுத்துங்கள், இது ஒரு மிகப்பெரிய போர்க்குற்றம். அப்பாவி மக்கள் மீது உங்களுடைய இராணுவத்தை ஏவி படுகொலைகளை நிறுத்துங்கள் என ஒரு மிக கடுமையான கண்டனத்தை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல கவுதி படையும் இது ஒரு மிகப்பெரிய போர்க்குற்றம், பெண்கள், குழந்தைகள், குடியிருப்புகள், மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றீர்கள். இது ஒரு மிகப்பெரிய போர்க்குற்றம் என ஹவுதி செய்தி தொடர்பாளர் முகமது அப்துல் சலாம் குறிப்பிட்டிருப்பதுடன், பொதுமக்களை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா தாக்குதலை நடத்தியிருப்பதுடன் பொய்யான தகவல்களை ஹவுதி படையின் இலக்குகள் மீது தாம் துல்லியமாக தாக்கியிருப்பதாக அமெரிக்க விமானப்படை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கு வெளியாக இருக்கக்கூடிய காட்சிகளில் பொதுமக்கள், குழந்தைகள் கொல்லப்பட்டிருப்பதை நேரடியாக பார்க்கலாம். அமெரிக்காவின் துரோக ஆக்கிரமிப்பை நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த நடவடிக்கை முழுமையான போர்க்குற்றம். இது பாலஸ்தீன மக்களுக்கான ஏமனின் ஒற்றுமை மற்றும் ஆதரவு நிலைப்பாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தாது. எமது நாட்டுக்கு எதிரான ஆக்கிரமிப்புக்கு நாங்கள் நிச்சயமாக பதிலளிப்போம். தொடர்ச்சியாக தீவிரமடையக்கூடிய தாக்குதலுக்கு நாங்களும் தீவிரமாக விரைவில் பதிலளிப்போம் என ஹவுதிப்படை இன்று ஒரு முக்கியமான அறிவிப்பை அமெரிக்காவுக்கும் அவர்களுடைய துணை நாடுகளுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல் ஈரானும் ஏமன் மக்கள் மீதான படுகொலைகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், எங்களுடைய ஆதரவு யாருக்கு என்பதை அமெரிக்கா சொல்லக்கூடாது என்பதற்கு கூறியிருப்பதனூடாக ஏமன் மீது அமெரிக்கா தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டால் இது ஈரானையும் இங்கே களத்திற்கு கொண்டு வருமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக தற்போது இருக்கின்றன. இந்த நிலையில் ஏமன் மீதான அமெரிக்க தாக்குதலை ஹமாஸ் இயக்கமும் மிகப்பெரிய அளவில் கண்டனம் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய டெலிகிராம் அறிக்கையில் ஏமன் தலைநகர் சனாவில் குடியிருப்பு பகுதியை குறிவைத்து அமெரிக்கா நடத்திய கொடூர தாக்குதலை கண்டித்திருப்பதாகவும், இது சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல், ஏமனின் இறையாண்மை மற்றும் ஸ்திரத்தன்மை மீதான தாக்குதல் என்று குறிப்பிட்டிருப்பதுடன், ஏமன் மற்றும் சகோதரத்துவ ஏமன் மக்களுடன் நாங்கள் முழு ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றோம். மனித குலத்திற்கு அவமானகரமான இனப்படுகொலையை காசாவில் செய்தவர்கள் ஏமனுக்குள்ளும் அந்த நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய அளவில் கண்டனத்துக்குரியது. ஹமாஸ் கவுதிகளுடனும் ஏமன் மக்களுடனும் துணை நிற்கின்றோம் என்று தங்களுடைய ஆதரவையும் குறிப்பாக அமெரிக்காவுக்கான கண்டனத்தையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல பல்வேறுபட்ட தரப்புகளும் இந்த ஏமன் மீதான தாக்குதல் இறையாண்மையை மீறும் ஒரு செயற்பாடு, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார்கள். மற்றும் பல்வேறுபட்ட ஐநாவினுடைய அதிகாரிகள் கூட ஏமன் மீதான தாக்குதல்கள் பிராந்தியத்தை கொதிநிலைக்குட்படுத்தும், இது நிச்சயமாக ஏமன் மீதான தாக்குதல்களுடன் மட்டும் நின்றுவிடப் போவதில்லை. ஏமன் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஹவுதி படை மீண்டும் தாக்குதல் நடத்தும் போது அவர்களுக்கு எதிராக அமெரிக்கா தாக்கும் பொழுது இது ஒரு பிராந்தியம் முழுவதும் நீடித்த ஒரு போராக மாறுவதற்குரிய அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் குறிப்பாக காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றுவதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்டார். அது பல அரபுலக நாடுகளினுடைய எதிர்ப்பினால் அந்த முயற்சி தற்போது தடுமாறிக்கொண்டிருக்கின்றது. சோமாலியா, எதியோப்பியா போன்ற நாடுகளுக்கு காசாவிலிருந்து மக்களை அகற்றி இனச்சுத்திகரிப்பு செய்து சென்று குடியேற்றுவதற்கு பல ரகசிய திட்டங்களை இஸ்ரேலுடன் இணைந்து மேற்கொண்டார். அதற்கும் அந்த நாடுகள் மறுப்பு தெரிவித்திருக்கின்றார்கள்.
அதேபோல ஈரானை அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் ஈரான் எங்கள் மீது தடைகளை விதித்து கொண்டு அழுத்தங்களை செய்து கொண்டு ஒரு பேச்சுவார்த்தை அதற்கு நாங்கள் தயாராக இல்லை என தெளிவுபட கூறியிருந்தார்கள். இந்த தோல்விகளையும் பின்னடைவுகளையும் மறைப்பதற்காக அப்பாவி ஏமானிய மக்கள் மீது இந்த நோன்பு காலத்தில் அதிகாலையில் தாக்குதல் நடத்தி தன்னுடைய கொடூரமான எண்ணத்தையும் சமாதானத்தின் மீது தங்களுக்கு இருக்கக்கூடிய விருப்பமின்மையும் தங்களுடைய போர் வெறியையும் மீண்டும் இவர்கள் நிலைநிறுத்தி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக மத்திய கிழக்கில் பெரும் பதற்றமாக ஒரு போராக சிக்கலாக வெடிப்பதற்கு முன்பாக அரபுலக நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பையும் இனப்படுகொலையும் எதிர்க்க வேண்டிய நேரமாக இது இருக்கின்றது. அல்லாது விட்டால் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் மிகப்பெரிய அளவிலான போர் பூமியாக மாறிவிடும் என்பதுதான் இங்கே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து வடக்கு பெய்ட் லாகியாவில் இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் 9 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் பெரும்பாலானவர்கள் அங்கு மீள குடியேறிய மக்களுக்கு உதவி பொருட்களை விநியோகித்து வரக்கூடிய சுகாதார பணிகளை மேற்கொண்ட உதவி தொழிலாளர்கள் என கூறப்படுகின்றது. மத்திய நகரமான ஜகோர் அட் டிக் நகரில் இஸ்ரேலிய ட்ரோன் தாக்குதலில் 2 பேர் கொல்லப்பட்டவர்கள். பெய்ட் லாகியாவில் ஒரு பாலஸ்தீனிய சிறுவன், 11 வயது சிறுவன் இஸ்ரேல் இராணுவத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றான். மற்றொரு பெண் முதுகில் சுடப்பட்டிருக்கின்றார். ராஃபாவின் மேற்கே இருக்கக்கூடிய தல்லா சுல்தான் பகுதியில் 2 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ராஃபாவின் மேற்கே இஸ்ரேல் நடத்திய குவாட்கப்பர் தாக்குதலிலும் காயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மொத்தமாக 9 பேர் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து காசா ஒப்பந்தத்தை தடை செய்து தன்னுடைய அரசியல் நலனுக்காக செயற்படுவதாக நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்களும் இஸ்ரேலுக்குள் தீவிரம் பெற்றிருக்கின்றன. ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து ஹமாஸ் இயக்கத்துடன் உடனடியாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்து பணைய கைதிகளை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தீவிரமடைந்திருக்கின்றது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கும் மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.